மியூட்டா? இல்லையே. இல்ல காஜா, மியூட்லலாம் இல்ல. ஓகேவா? அப்ப இவ்வளவு நேரம் மியூட்டுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு கேட்கலையா? நான் மியூட்ல போடவே இல்லையே. Okay okay. சாப்பிட்டாச்சு. சாம்பார் சாதம். சாம்பார் சாதமா? இதை சொல்றதுக்கு இவ்வளவு நேரமா?
டேய்,
என்னடா?
ஒரு பால்,
23 ரூபா போலா? வேற?
ஒரு குரு, ஒரு 5 ரூபா மில்க் பிஸ்கட்டு.
5 ரூபா மில்க்கு, 5 ரூபா வந்தா. வேற?
ரூபா மில்க் பிஸ்கட்டு. இது ஒன்றா, ரெண்டு, இது ஒன்று இல்லையா?
இருக்கு. எத்தனை?
ஒன்று.
வேற?
ஒரு ரசம்.
வேற?
அவ்வளோதான்.
உனக்கு என்னடா? 5 ரூபா கொடுடா.
ரஸ்னா.
ஒண்ணா? கூடாது, உன்னையும் இப்பதானே கூப்பிட்டேன்.
பையன் எனக்கு பொண்ணு.
ஐயோ, பையன்டா, பொண்ணு இல்லடா. பையன். இது பார்த்தா பொண்ணு மாதிரியா இருக்கு உனக்கு.
ஒன்று ஐஸ் தண்ணி.
ஆ?
ஐஸ் தண்ணி.
1 லிட்டரா அரை லிட்டரா?
ஆ, ஆஹா, என்னது 10 ரூபா.
ம்.
ஒன்று சிகரெட்டு. ஆ, பார்க்கணும் மாதிரி.
என்னடா உனக்கு சொல்லு.
ஆண்டி.
ம், ஆண்டி தான்.
ஆண்டி.
சொல்லுடா.
ஆண்டி.
ஏய், அவ்வளவுதான் வந்தேனா.
கிளினிக் பிளஸ் ஷாம்பு
கிளினிக் பிளஸ் ஷாம்பா?
10 ரூபாய். சர்ஃப் எக்ஸல். என்னது புதுசாக பார்க்குறேன்? என்னது ஆண்டி இது?
டாடா கிளினிக் பிளஸ் ஜெல்லிடா. கிளினிக் பிளஸ் ஷாம்பு எத்தனை?
ஒன்று போதும்.
ஒன்று போதுமா?
அப்புறம் சர்ஃப் எக்ஸல்.
பவுடரா?
ஆமாம்.
வேற?
அவ்வளோதான்.
காஜா ஏற்கனவே முடக்கப்பட்டது. என்னது காஜா முடக்கப்பட்டது?
டைப் பண்ண அவ்வளோ நேரம் ஆகுது தமிழ்ல. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆனா அப்புறம் அர்த்தமே மாறிடும். உதாரணமா உங்களை பார்க்க ஆசை, உங்க கொண்ட அழகு. பெருமாள் ராஜா ஹாய். 10 ரூபா பழம்.
என்ன சிரிச்சுட்டே இருக்கு.
ம், அது கீழே தள்ளி போட்டிருப்பாங்க. ஹாய் பெருமாள், வாங்க. வணக்கம். மாலை வணக்கம் பெருமாள். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா?